Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. இன்றைக்கி நம்ம மொறு மொறு மிளகா பஜ்ஜி பண்ணிக்கலாங்க. இந்த மழை காலத்துக்கும் குளிருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? வாங்க கிச்சனுக்கு. முதல்ல இது மாதிரி மிளகா எடுத்துக்கணுங்க. மிளகாக்கு கொஞ்சம் இந்த வால் பகுதியில் கட் பண்ணிடணும். இது மாதிரி சீறி வச்சுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பஜ்ஜி போடும்போது மிளகா வெடிக்காமல் இருக்கும். எல்லா மிளகாயும் இதே மாதிரி சீறி வச்சுக்கணும். இந்த கொனையில் இருக்கிறது கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். எல்லாம் இதே மாதிரி செஞ்சு வச்சாச்சுங்க. மிளகா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடலை மாவு எடுத்திருக்கேங்க. ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கலாம். இந்த அரிசி மாவு போடுறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. உப்பு போட்டுக்கலாங்க. சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும். இதில் இட்லி மாவு, இட்லி சோடா மாவு போட்டுக்கலாங்க. இட்லிக்கு போடுற சோடா மாவு ஒரு கால் ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். இது போட்டால் நல்லா பொங்கி வருங்க பஜ்ஜி. இது இல்லைன்னா நம்ம சுட சுட எண்ணெய் ஊற்றிக்கினாலும் நல்லாயிருக்கும். ஆனாலும் இது ப சோ பஜ்ஜிக்கு சோடா மாவு போட்டால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஓமம் எடுத்திருக்கேங்க. இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நமக்கு கடலை மாவு கேஸ் ஆகும் இல்லையா, அந்த கேஸ் இல்லாமல் பண்ணுறதுக்கு கடலை மாவுக்கு யூஸ் ஆக இருக்கும். இது நசுக்கி போட்டு எல்லாம் ஒரு வாட்டி இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கிக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ரொம்ப நல்லது கடலை மாவுக்கு. நம்ம கேஸ் ஆகும் இல்லையா, அதனால இந்த பெருங்காயம் போட்டுக்கிட்டால் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும் பஜ்ஜிக்கு, உடலுக்கும் நல்லது. இது மாதிரி கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கிட்டுங்க. உருண்டை இல்லாமல் நல்லா இது மாதிரி பிழிஞ்சு கலக்கணும். இப்போ பச்சை மிளகாய் எடுத்து இது மாதிரி எடுத்தோம்னா மாவு நல்லா இது மாதிரி ஒட்டி நிற்கணுங்க. இது ரொம்ப நேரம் நம்ம ஹோல்ட் பண்ண மாட்டோம், எண்ணெயில் போட்டுருவோம். அதனால மிளகாக்கு இது மாதிரி நல்லா ஒட்டி வரணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப நீர்த்தா மாதிரியும் இல்லைங்க. இது மாதிரி வச்சுக்கணும். பாருங்கள், விரலுக்கு எவ்வளோ நல்லா ஒட்டி வருது. இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னா பஜ்ஜி மாவு வந்துட்டு இது மாதிரி கிளாஸ் எடுத்து கிளாஸில் ஊற்றிக்கணுங்க. கலக்கின பஜ்ஜி மாவை இது மாதிரி கிளாஸில் ஊற்றி பண்ணும்போது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி மொ மிளகா வந்துட்டு உள்ளே விட்டு விட்டு இது கட் பண்ண பாகம் வந்துட்டு மேலே இருக்குங்க. பின்னாடி வந்துட்டு இது மாதிரி கொஞ்சம் தேய்ச்சி விட்டோம்னா உள்ளே இருக்கிற மிளகாவும் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா இருக்குங்க. பாருங்கள், இது கொஞ்சம் பின்னாடி இது மாதிரி தேய்ச்சி விடணும். அந்த கட் பண்ண பாகம் மேலே தான் இருக்குது. கட் பண்ணாத இடத்துல இது மாதிரி தே மாவு கொஞ்சம் வழிச்சி விட்டுட்டோம்னா ம பஜ்ஜியில் போடும்போது, எண்ணெயில் போடும்போது பஜ்ஜி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மிளகா நல்லா ஃப்ரை ஆகிட்டு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இன்னொன்று காட்டுறேன். கட் பண்ண பாகம் மேலேயே இருக்குது. கட் பண்ணாத பாகத்துலேருந்து மாவை வழிச்சி விடுறேங்க. எண்ணெயை நல்லா காஞ்சிருக்கு. இப்போ பஜ்ஜி போட்டுக்கலாம். பாருங்கள், கிளாஸில் இருந்து போடுறதுனால ரொம்ப ஈஸியாக போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மா மிளகா போட்டு போட்டு இது மாதிரி கொஞ்சம் மாவு வச்சுட்டு போட்டோம்னா ரொம்பவும் சுவையான பஜ்ஜி ரெடி ஆகிடும். இந்த மழைக்கு இந்த மிளகா பஜ்ஜி போட்டு சாப்பிடும்போது ரொம்பவும் நல்லா இருக்குங்க. எப்போவுமே இது மிளகா பஜ்ஜி போர் அடிக்காதுங்க. வெயில் காலமானாலும் மழை காலமானாலும் நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. எல்லாம் எடுத்தாச்சு. இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம். இதுவும் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுல. இப்போ ஃபஸ்ட்டு செஞ்ச பஜ்ஜியும் இந்த எண்ணெயிலேயே போட்டுக்கணும். அப்போ தான் ஈவனாக ஒரே கலரில் இருக்குங்க எல்லா பஜ்ஜியும்.
இது மாதிரி போட்டோம்னா நம்ம மொறு மொறுன்னு இருக்கும். முதல் செஞ்ச பஜ்ஜி ஒரு வாட்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க இது இது மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சுட சுட பஜ்ஜி ரெடி ஆகிடும். ஒரே கலரில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கடைக்காரங்கெல்லாம் இது மாதிரி தாங்க செய்வாங்க. ஒரு வாட்டி எடுத்துட்டு திரும்பவும் அது எண்ணெயில் போட்டாங்கன்னா அது நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் சுவையான மிளகா பஜ்ஜி வீட்டிலையே பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஒரே கலரில் இருக்கும் பாருங்கள். சுட சுட மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு சட்னி எதுவும் அவசியம் இல்லைங்க. வெங்காயம் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக மிளகா பொடி, கொஞ்சம் எலுமிச்சம் சாறு, ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு அந்த சாறு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடனாங்க. இதோட இந்த மிளகா பஜ்ஜி சாப்பிட்டோம்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். நமக்கு ஆந்திரா ஸ்டைல் மிளகா பஜ்ஜி இது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. வெங்காயத்தில் இது மாதிரி காரம் போட்டு ரொம்பவும் சுவையாக இருக்கும். ஆந்திரா ஸ்டைல் மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ நான் வந்துட்டு இந்த வெங்காயமும் இந்த மிளகா பஜ்ஜியோடையும் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறேன். ரொம்பவும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி பஜ்ஜி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நானும் இது சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறேங்க. இது மாதிரி மிளகா பஜ்ஜி எடுத்து ஒரு கடி கடித்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு கடி கடிச்சிக்கணுங்க. அப்புறமா இந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி இன்னொரு வாட்டி சாப்பிட்டோம்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.